ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளிவந்த மொத்த தமிழ் படங்களின் பெயர்கள். ஜனவரி மாதம் வெளிவந்த படங்கள்: அரணம், எங்க வீட்டுல பார்ட்டி, கும்பாரி, ayalan, Captain Miller, Merry Christmas, Mission Chapter One, செவப்பி, blue star, முடக்கருத்தான், சிங்கப்பூர் சலூன், தூக்குதுரை,லோக்கல் சரக்கு, நியதி, தானா. பிப்ரவரி மாதம் வெளிவந்த படங்கள்: சிக்லெட்ஸ், டெவில், மறக்குமா நெஞ்சம், வடக்குபட்டி ராமசாமி, ஈ மெயில், இப்படிக்கு காதல், லால் சலாம், லவ்வர், ஆனந்தி, எப்போதும் ராஜா, எட்டும்வரை எட்டு, கழுமரம், சைரன், பெர்த் மார்க், பைரி, கிளாஸ் மேட்ஸ்,நினைவெல்லாம் நீயடா, ஆபரேசன் லைலா, பாம்பாட்டம், ரணம் அறம் தவறேல், வித்தைக்காரன். மார்ச் மாதம் வெளிவந்த படங்கள்: அதோமுகம், ஐயோ, ஜோஸ்வா, போர், சத்தமின்றி முத்தம்தா, அரிமாபட்டி சக்திவேல், கார்டியன், ஜே பேபி, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, சிங்கப் பெண்ணே, உணர்வுகள் தொடர்கதை, ஆராய்ச்சி, அமிகோ கேரேஜ், காடுவெட்டி, யாவரும் வல்லவரே,சிட்டு ரெண்டாயிரத்தி இருபது, முனியாண்டியின் முனிபாய்ச்சல், ரெபல், பூமர் அங்கிள், எப்புர்ரா, hot spot, இடி மின்னல் காதல், நேற்று இந்த நேரம், தி பாய்ஸ், வெப்பம் குளிர் மழை. ஏப்ரல் மாதம் வெளிவந்த படங்கள்: கள்வன், ஆலகாலம், டபுள் டக்கர், இரவின் கண்கள், ஒரு தவறு செய்தால், ஒயிட் ரோஸ், டியர், ரோமியோ, வா பகண்டையா, பொன் ஒன்று கண்டேன், வல்லவன் வகுத்ததடா, binder project, never escape, Ruban, இங்கு மிருகங்கள் வாழுமிடம், கொலை தூரம், ஒரு நொடி, ரத்னம். மே மாதம் வெளிவந்த படங்கள்: அக்காரன், அரண்மனை ஃபோர், குரங்கு பெடல், நின்னு விளையாடு, மாயவன் வேட்டை, ரசவாதி, ஸ்டார், உயிர் தமிழுக்கு, எலெக்ஷன், இங்கு nanthan கிங்கு, கன்னி, படிக்காத பக்கங்கள், சாமானியன், கொஞ்சம் பேசினால் என்ன, பகலறியான், P T sir, Bujji at Anupatti, Garudan, hitlist, the Kali. June மாதம் வெளிவந்த படங்கள்: அஞ்சாமை, ஹரா, இனி ஒரு காதல் செய்வோம், கால், வெப்பன், மகாராஜா, பித்தளமாத்தி, பயமறியா பிரம்மை, லாந்தர், ரயில். ஜூலை மாதம் வெளிவந்த படங்கள்: யமகாதகன், பூமரக்காத்து, நானும் ஒரு அழகி, seven G, Goundampalayam, Indian two, teens, Maya Puthagam, Thimil, Rayan, Pitha twenty three twenty three, Vinnudhan, Mudhal Kadhal Mariyadhai. August மாதம் வெளிவந்த படங்கள்: மழை பிடிக்காத மனிதன், போட், வாஸ்கோடகாமா, நண்பன் ஒருவன் வந்த பிறகு, பேச்சி, ஜமா, சிங்கப்பூர் ரஜினி, அந்தகன், வீராயி மக்கள், பார்க், லைட் ஹவுஸ், மின்மினி, சூரியனும் சூரியகாந்தியும், தங்கலான், டிமாண்டி டூ, ரகுதத்தா, வேதா, vaazhai, kottukali, போகுமிடம் வெகு தூரமில்லை, சாலா, அதர்ம கதைகள், கடமை, விருந்து, செம்பியன் மாதேவி, உழைப்பாளர் தினம், காட்டானா.
செப்டம்பர் மாதம் வெளிவந்த படங்கள் தி கோட், lappar pandhu, Kolipannai Chelladurai, கடைசி உலகப்போர், nanthan, தோழர் சேகுவேரா, தோனிமா, மெய்யழகன், பேட்டராப், ஹிட்லர், சட்டம் என் கையில். அக்டோபர் மாதம் வெளிவந்த படங்கள் நீல நிற சூரியன், ஆரகன், சீரன், அப்பு, வேட்டைக்காரி, செல்லக்குட்டி, ஒரே பேச்சு ஒரே முடிவு, சத்யபாமா, இல்தக சையா, வேட்டையன், பிளாக், சார், ஆரியமாலா, ஆலன், கருப்பு பெட்டி, rocket driver, Deepavali bonus, Katteni, Lucy, Othraippadai Maram, Kan Pesum Vaarthaigal, Amaran, bloody beggar, brother. November மாதம் வெளிவந்த படங்கள் இரவினில் ஆட்டம்பார், கங்குவா, எமக்கு தொழில் ரொமான்ஸ், பராரி, நிறங்கள் மூன்று, குப்பன், ஜாலியோ ஜிம்கானா, சொர்க்கவாசல், பரமன், சாதுவன், மாயன், திரும்பிப்பார், சைலண்ட். டிசம்பர் மாதம் வெளிவந்த படங்கள் புஷ்பா டூ, தூவல், ஃபேமிலி படம், blood and black, Dappanguthu, miss you, Soodhu Kavvum two, once upon a time in Madras, Vidinja Enakku Kalyanam, Then Chennai, Mouname Kadhalai, Andha Naal, Viduthalai two, Iru Manasu, Ayyappan Thunai Iruppaan, Alangu, Thiru Manickam, Raja Kili, Smileman, Mazhaiyil Nanaigireen, Vaagai, Nenju Porukkudhillaiye, Bheema Sittrundi. Ulagan media பார்வையில் இந்த வருட சிறந்த படங்கள் blue star, Pairi, Maharaja, hot spot, Kurangu Pedal, Jama, Thangalaan, Vaazhai, Labbar Pandhu, Nandhan, Black, Viduthalai two. Ulagan media பார்வையில் கவனிக்கத்தக்க படங்கள் ஜே பேபி, வெப்பம் குளிர்மலை, ஒரு நொடி, ரசவாதி, எலெக்ஷன், அஞ்சாமை, ரயில், நானும் ஒரு அழகி, டீன்ஸ், மின்மினி, kottukali, போகுமிடம் வெகு தூரமில்லை, கோழிப்பண்ணை செல்லத்துரை, மெய்யழகன், ஒற்றை பனைமரம், திருமாணிக்கம். சிறந்த வசூல் பெற்ற படங்களில் தமிழ் படங்கள் Ayalan, Captain Miller, Mission Chapter one, Garudan, Maharaja, Aranmanai four, Raayan, Demonte Colony, the Goat, Vettaiyan, Amaran, Viduthalai two. சிறந்த நடிகர்கள் விக்ரம், கவின், பாரி இளவழகன், பார்வதி, சசிகுமார், சையத் மஜீத், சுருதி, விஜய் சேதுபதி. சிறந்த இயக்குநர்கள் ஜான் கிளடி, ரா சரவணன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன். சிறந்த திரைக்கதை மற்றும் படத்தொகுப்பு மகாராஜா, பிளாக். இந்த வருடம் வெளிவந்த தமிழ் படங்கள் சுமார் இருநூத்தி இருபது. வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் சுமார் பதினைந்து. கவனிக்கத்தக்க படங்கள் சுமார் பதினைந்து. மொத்தம் முப்பது முதல் நாற்பது படங்கள் இந்த வருடத்தில் வெளிவந்த படங்களில் பயனுள்ள படங்களாக எடுத்துக்கொள்ளலாம். மீதியுள்ள படங்களின் நிலைமை கேள்விக்குறியே. எனவே அளவாக தயாரிப்போம், அழகாக தயாரிப்போம், அல்லது லாபம் நட்டம் பற்றி கவலைப்படாமல் கலை நோக்கோடு தயாரிப்போம். நன்றி, வணக்கம்.